ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத்தை எடுத்து பார்த்து வருகிறோம். இன்னைக்கு அந்த வரிசையில நம்ம ஒரு முக்கியமான சூறாவை பற்றி பார்க்க போறோம். நமக்கு லைஃப்ல எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு, தேவைகள் இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன திக்ரு ஓதலாம், என்ன துவா ஓதலாம், என்னுடைய கடன் அடையணுமே, காசு பிரச்சனை தீரணுமே, ஆரோக்கியமா இருக்கணுமே, சந்தோஷமா இருக்கணுமேன்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்துக்கு நம்ம துவாக்கள் திக்ருகள் எல்லாம் தேடி தேடி ஓதிட்டு இருக்கோம். ஆனா அல்லாஹ் வந்து பார்த்தா ஒரு சில விஷயங்களை நம்ம செய்யும் போது அதனுடைய பரக்கத்தின் காரணமாகவே நமக்கு ஆரோக்கியம், நிம்மதி, செல்வம் இதெல்லாம் வந்து பெருக்கெடுக்கக்கூடியதாக இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் பார்க்கும்போது நம்ம சரிவர தொழுது வருவதும், ஹலாலான சம்பாதனையை கொண்டு உபயோகப்படுத்துவதும், சிர்க்கு குஃப்ரை விட்டு விலகி இருப்பதும், இதெல்லாம் நம்ம செய்யும் போது நாம சொல்லக்கூடிய அந்த நிம்மதி, ஆரோக்கியம், செல்வம் இது வந்து அதிகமாகிக் கொண்டே போகும். அதே போல எல்லாரும் செய்ய முடியாத ஒரு விஷயம்னு பார்த்தா அதிகமான குர்ஆன் ஓதுவதும் பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்கக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் தரும். ஏன்னா குர்ஆன் அப்படிங்கிறது வந்து மனிதனுக்கான நேர் வழிகாட்டியாகவும் இருக்கு. அதுலேயே எல்லா விஷயத்துக்குமே வந்து பார்த்தா நிவாரணத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கான். அதை ஓதியே நம்ம எல்லா பிரச்சனைகள்லேருந்து வெளியாகிக்க முடியும், எல்லா தேவைகளையும் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். இன்னும் அதை வளமையாக அதிகமாக ஓதக்கூடியவர்களுக்கு அல்லாஹும் பரக்கத்தை வாழ்வில் வந்து பொழிவான். அப்ப நம்ம குர்ஆன் அதிகமா ஓதணும் போது தினமும் நம்மளால ஒரு ரெண்டு மூணு குர்ஆன்லாம் ஓத முடியுமான்னு கேட்டா அப்படிலாம் முடியவே முடியாது. ஒரு குர்ஆனாவது ஓதி முடிக்கிறாங்களான்னு கேட்டா பெரும் கேள்விக்குறியா இருக்கு. அப்ப நேரடியாக நம்ம குர்ஆனை ஓதி குர்ஆன் முழுவதும் ஓதிய நன்மையை பெற்று அதனுடைய சிறப்பை பெறலாம்னு நினைச்சா நம்மளால முடியலைங்கிறவங்க இந்த சூறாவை வந்து ஓதலாம். முக்கியமாக பெரியவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அசருடைய தொழுகைக்கு பிறகு இந்த சூறாவை முந்நூறு முறையெல்லாம் ஓதி வந்திருக்காங்க. ஆனா வந்து முந்நூறு முறையை அசருக்கு பின்னாடிதான் ஓதணும் அப்படிங்கக்கூடிய எந்த அவசியமும் இல்லை. ஆனா இதனுடைய சிறப்பு வந்து குர்ஆனை முழுமையாக ஓதிய நன்மைங்கிறதுனால ஒரு நாள் முழுவதும் நமக்கு வாழ்க்கையில தேவைப்படக்கூடிய ஆரோக்கியமாகட்டும், செல்வமாகட்டும், நிம்மதியாகட்டும் அனைத்து விஷயங்களுமே வந்து நிறைவேறுவதற்கு இந்த நன்மையான காரியத்தை அதிகமாக செய்வது வந்து சிறப்பாக இருக்கும்னு சொல்லி அவர்கள் செய்து வந்திருக்காங்க. நாம இப்ப என்ன பண்ண போறோம்னா நம்ம இப்ப அந்த சூறாவை தான் பார்க்க போறோம். அதை வந்து கையோட ஓதவும் போறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த சூறா என்னன்னு பாத்தீங்கன்னா அதுதான் சூரத்துல் இக்லாஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க சஹாபாக்களை நோக்கி, நீங்க ஒரு நாள்ல ஒரு குர்ஆனை ஓதாம நீங்க தூங்க வேண்டாம்னு சொல்றாங்க. அப்ப சஹாபாக்கள் ஆச்சரியமா கேட்கறாங்க, யா ரசூலுல்லாஹ், எப்படி நாங்க தினமும் ஒரு குர்ஆன் ஓதி முடிக்காம தூங்க வேண்டாம்னா எங்கனால வந்து ஒரு குர்ஆனை தினமும் ஓதி முடிக்க முடியாதே அப்படின்னு கேக்குறாங்க. அப்படி நமக்கு ஒரு ரூல்ஸ் இருந்தா, அப்படி நமக்கு ஒரு கடமை இருந்தா நினைத்து பாருங்க, அது நம்மளால செய்ய முடியுமா? அதை நம்மளால செய்ய முடியுமா? தினமும் ஒரு குர்ஆன் ஓதாம நீங்க அந்த அன்னைக்கு தூங்கிடாதீங்க அப்படின்னு சொன்னா அது யாராலையும் செய்ய முடியாது. அதை தான் சஹாபாக்களும் கேட்கிறாங்க. அப்போ ஒரு நாளுடைய பொழுதுல ஒரு குர்ஆனாவது ஓதி முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதற்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதுதான் surah ikhlas. குல் ஹுவல்லாஹு அஹத் சூறாவை ஒரு முறை ஓதுவது குர்ஆனில் மூன்றில் ஒரு பங்கு ஓதிய நன்மை தரும். நீங்க மூன்று முறை ஓதினால் முழு குர்ஆன் ஓதிய நன்மையுமே உங்களுக்கு தரும். அதனால நீங்க சூரா இக்லாஸை குறைந்தது ஒரு நாளைக்கு மூணு முறை கூட ஓதாம ஒரு குர்ஆன் ஓதிய நன்மையை பெற்றுக்கொள்ளாம நீங்க தூங்கிவிட வேண்டாம்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க.
சுபஹானல்லாஹ். யாருக்கு தான் தெரியாது குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா? எல்லாருக்குமே தெரியும். குர்ஆன் ஓத தெரியாதவங்க கூட அதை தான் தொழுகையில வந்து மனப்பாடம் பண்ணி ஓதுவாங்க. ரொம்ப எளிமையான சூரா, வெறும் ஐந்தே சின்ன வசனங்கள் தான் இருக்கக்கூடிய சூரா. இதை நீங்கள் ஓதினாவே போதும், முழு குர்ஆன் ஓதிய நன்மை கிடைக்குதுன்னா ஒரு ஐந்து நிமிடம் கூட நம்ம தினமும் இதை ஓத மாட்டோமா? இதனுடைய சிறப்பை பெற்றுக்கொள்ள மாட்டோமா? நினைத்து பாருங்க. நீங்க அஞ்சு நிமிஷம் ஓதுனாவே பத்து குர்ஆன் ஓதுனதுக்கும் மேல உங்களுக்கு நன்மை கிடைக்கும். ஏன்னா ரொம்ப சின்னதா, ஏன்னா நம்ம ஒரு நிமிஷத்துக்கே ஒரு ஐந்து முறையெல்லாம் வந்து ஈஸியா ஓதிடலாம். அந்த அளவுக்கு சின்ன சூறாவாக இருக்கு. இப்ப நம்ம இவ்வளவு கேட்டிருக்கோம், கையோடு நம்ம இதை ஓதி விட்டு அதனுடைய சிறப்பை பெற்றுக்கொண்டு போகலாம். இதை நீங்க தினமும் வளமையாக செய்து வாங்க. அதிக குர்ஆன் ஓதிய நன்மையும் கிடைக்கும். குர்ஆன் ஓதியவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பும் வளமும் பரக்கத்தும் ரஹ்மத்தும் செல்வமும் உங்களுக்கும் கிடைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஷமது, லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹது, அல்லாஹு ஷமது, லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது, அல்லாஹு ஷமது, லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது, அல்லாஹு ஷமது, லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது, அல்லாஹு ஷமது, லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது, அல்லாஹு ஷமது, லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது, அல்லாஹு ஷமது, லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது, அல்லாஹு ஷமது, லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது, அல்லாஹு ஷமது, லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது, அல்லாஹு ஷமது, லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது, அல்லாஹு ஷமது, லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது, அல்லாஹு ஷமது, லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது, அல்லாஹு ஷமது, லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் அல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஷமது லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது.